மண்ணுப் பயல். மண்ணுப் பயல் சிறுகதை. விருட்டென்று எழுந்து அமர்ந்தான் ஈஸ்வரமூர்த்தி. அந்த மார்கழி மாத நள்ளிரவில் குளிரூட்டப்பட்ட அறையிலும் அவனுக்கு வேர்த்திருந்தது. அடிக்கடி வரும் அந்த காட்சி இப்போதெல்லாம் எப்போதாவது வந்தாலும் அந்த காட்சி நினைவுக்கு வரும்போதெல்லாம் துக்கத்தில் தூக்கமிழப்பது ஈஸ்வரமூர்த்திக்கு பழக்கமானது. திருநெல்வேலி டவுனின் அருகில் 4 கிலோமீட்டர் தொலைவில் வயல்வெளிகள் நிறைந்த அழகான ஒரு கிராமம். அங்கு செல்வமும் செல்வாக்கும் கொண்டு பெரிய மனிதராக ஊருக்கு உபகாரம் செய்து வாழ்ந்தவர்தான் ஈஸ்வரமூர்த்தியின் தந்தை சீமைத்துரை. தன் உறவினர் மகன்களான முத்து மற்றும் பாண்டி இருவரும் அவருடனேயே இருப்பார்கள். சிறுவயதிலிருந்து அவருடன் இருந்த அவர்களுக்கு கழனி வேலைகள் பழக்கி கல்யாணமும் செய்து வைத்து காணி நிலமும் கொடுத்தார் சீமைத்துரை. அவர் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த ஊரில் 15 ஏக்கர் நிலமும் ஓட்டு வீடானாலும் அரண்மனை போல் மிகப்பெரியதான வீட்டையும் சம்பாதிக்கும் வரை உடன் இருந்த முத்துவும் பாண்டியும் பின்பு அவரைச் சேர்ந்த மற்ற உறவினரின் வஞ்சக வலையில் சிக்கி உறவுக்கார பெண்களில் ஒருத்தியையே திருமணம் செய்ய வற்புறுத்தினர். திருமண வயது கடந்த பின்பு திடீரென்று தனக்கு வாரிசு வேண்டுமென கருதிய சீமைத்துரை கமலியை மணமுடித்ததுதான் உறவினர்களுடைய சினத்துக்கு காரணமானது. கடவுள் நம்பிக்கை இல்லாத அவருக்கு பக்தி மிகுந்த கமலியின் அழகும் குணமும் எப்போதும் ஏதாவது ஸ்லோகத்தை முணுமுணுக்கும் அவளின் இயல்பும் அவர் மனதை வசப்படுத்தியது. தனக்காக தன் இனத்தாரிடம் இருந்து பிரிந்து வந்த கமலியை தன் உறவினர்கள் மொய்த்து குறை பேசுவதை கண்டித்து எல்லோரையும் தள்ளி வைத்தார் சீமைத்துரை. ஏற்கனவே கடுப்பில் இருந்த உறவினர்கள் மேலும் சினந்திருக்க கமலிக்கு ஈஸ்வரமூர்த்தி பிறந்தபோது பொறாமையின் உச்சத்துக்கே சென்றார்கள். பொறுக்க முடியாமல் சொத்தை அடைய முடியவில்லையே என்ற எரிச்சலில் பாண்டியையும் முத்துவையும் தூண்ட ஒரு மாலை பொழுதில்தான் அது நடந்தது. அந்த காட்சி மறுபடியும் நினைத்தான் ஈஸ்வரமூர்த்தி. இரத்த வெள்ளத்தில் அரிவாள் வெட்டுக்களுடன் தன் தந்தை கிடக்க முகம் சிவக்க தன் தாய் கதறி அழுததைக் கண்டான். எப்போதும் ஏதாவது தின்பண்டத்தை விரும்பி உண்டவாறே இருக்கும் 6 வயது ஈஸ்வரமூர்த்தி தன் வாயில் இருந்த கருப்பட்டி பர்பை சிந்த அதிர்ச்சியுடன் வெகுநேரம் அந்த காட்சியை பார்த்தபடி நின்றான். சிறுவயதில் இருந்தே ஈஸ்வரமூர்த்தி படிப்பில் மிகவும் சுமாராக இருந்ததாலும் எப்போதும் ஏதாவது சாப்பிட்டபடி இருந்ததாலும் பிறரால் மண்ணுப்பயல் என்று கிண்டல் செய்யப்பட்டான்.
தந்தை இறந்த ஒரு வருடத்திலேயே தன் தாயையும் இழந்த ஈஸ்வரமூர்த்தி விசுவாசமான வேலையாட்களால் வளர்க்கப்பட்டான். வளர்ந்த பின் ஏதோ ஒரு டிகிரியை முடித்துவிட்டு தன் தந்தையும் தாயும் வாழ்ந்த அந்த வீட்டில்தான் விவசாயம் பார்த்தபடி வாழ்கிறான். காலம் உருண்டோடியது. தன் தந்தையை ஆட்களை சேர்த்து வந்து கொலை செய்த பாண்டியும் முத்துவும் சிறையில் இருந்து வரும் வரை அவர்களின் குடும்பத்தாரை ஊரிலிருந்து அழைத்து வந்து தன் பண்ணை நிலத்துக்கருகில் வீடு கட்டி தந்து அவர்களுக்கு சகல உதவிகளும் செய்தார் ஈஸ்வரமூர்த்தி. ஊரில் உள்ள பெருசுகள் மண்ணுப்பயல் என்று முன்பு போல் முகத்துக்கு நேராகச் சொல்லாமல் தன் முதுகுக்கு பின் விமர்சிப்பதை அவர் பொருட்படுத்தவில்லை. சீமைத்துரை வைத்துவிட்டு போன கன்று செடிகள் பெரிதாகி மாமரங்களும் தென்னை மரங்களுமாக இருந்தன. திருமணமே செய்து கொள்ளாத ஈஸ்வரமூர்த்தி அடிக்கடி தன் தந்தை மற்றும் தாயின் கல்லறைகளுக்கு சென்றுவிட்டு அவற்றுக்கருகில் தான் கட்டிய குலதெய்வ கோவிலில் வெகுநேரம் அமைதியாக அமர்ந்துவிட்டு வருவார். ஈஸ்வரமூர்த்தி மெல்ல மெல்ல யோசித்து பக்கத்து நகரில் ஒரு பெரிய கட்டிடம் கட்டி பல வியாபாரிகள் கடை நடத்தும்படி ஷாப்பிங் மால் அமைத்தார். தங்கும் விடுதியுடன் கூடிய ஸ்டார் ஓட்டல் ஒன்றையும் பொறியியல் கல்லூரியையும் கட்டினார். வருமானம் பல மடங்கு பெருகியும் தான் அந்த ஓட்டு வீட்டிலேயே வாழ்ந்தார். சீமைத்துரை கொலைக்கு உடந்தையாய் இருந்தவர்கள் 7 வருட சிறைக்கு பிறகு விடுதலை ஆயினர். ஆயுள் தண்டனை பெற்றிருந்த முத்துவும் பாண்டியும் சிறையில் இருந்து தப்பிக்க முயன்றதால் மேலும் 4 வருடங்கள் காவல் நீட்டிப்பு அடைந்தார்கள். அந்த 4 வருட காவலில் அவர்களுக்கு அலைபேசி, செய்தித்தாள், உறவினர் சந்திப்பு என யாவும் மறுக்கப்பட்டு வெளியுலக தொடர்பு இல்லாமல் இருந்தனர். இதோ இன்று முத்துவும் பாண்டிக்கும் விடுதலை கிடைத்துவிட்டது. 14 வருஷமாச்சுடா பாண்டி ஊரை பார்த்து என்றான் முத்து. ஆமா மாமா, என் அக்காளுக கல்யாணம் கட்டினாங்களா, என்னென்ன நடந்ததோ தெரியலையே என்றான் பாண்டி. சரி விடு, அதான் போறமே, பார்த்துக்கலாம். இன்னுமா கட்டித்தராம இருப்பா உங்க ஆத்தா? அங்கிருந்து யார் வருவாங்க நம்மளை கூப்பிட? எல்லாருக்கும் தெரியுமில்ல நாம இன்னைக்கு வர்றது என்றான் முத்து. தெரியும் முத்து மாமா, இதோ பாரு மாமா, வண்டி வருதுல்ல, என் அக்காளுக்கு தான் நல்ல வசதிக்காரங்களை கட்டி நம்மளை கூப்பிட வண்டி வச்சு வாராக போல என்றான் பாண்டி. இருடா பாப்போம் என்றான் முத்து. வரிசையாக 3 கார்கள் வந்து நிற்க அவற்றிலிருந்து ஆட்கள் இறங்கி வந்து இவர்கள் இருவரையும் அழைத்துச் சென்று முத்துவை முதல் வண்டியிலும் பாண்டியை 3வது வண்டியிலும் அமர வைத்து கிளம்பினார்கள். நடுவில் இருந்த வண்டி திறக்கவே இல்லை. அதில் மௌனமாக ஈஸ்வரமூர்த்தி பின் சீட்டில் இருக்க டிரைவர் வண்டியை கிளப்பினான்.
வண்டிகள் நின்றன. எல்லோரும் இறங்கினார்கள். சுவர் சரிந்து ஓடு உடைந்த தங்கள் ஊரில் உள்ள ஓட்டு வீடுகளை நினைத்து பயணித்த முத்துவும் பாண்டியும் எதிரே இருந்த ஒரே மாதிரியான இரண்டு மாடி வீடுகளை பார்த்து அதிர்ந்தார்கள். அந்த வீடுகளில் இருந்து இருவரின் குடும்பத்தாரும் வந்து ஒப்பாரி வைத்து பின்பு தேற்றிக் கொண்டு நின்றபோது ஈஸ்வரமூர்த்தி வண்டியை விட்டு வருவது கண்டு வணங்கினார்கள். தங்கள் குடும்பத்தாரை வாழ வைத்திருக்கும் ஈஸ்வரமூர்த்தியை சிறுவயதிலிருந்து மண்ணுப்பயல் என்று எல்லோராலும் கிண்டல் செய்யப்பட்ட சிறு பயல் தன் தந்தையை கொன்றவர்களை கூறு போடாமல் அரவணைக்க எண்ணும் ஒரு மனிதரை நேரில் கண்டு உடைந்து போனார்கள் முத்துவும் பாண்டியும். ஏல ராசா பெத்த ராசாவா நீயே இம்பூட்டு பண்ணிட்டு நிற்கிறையே, வகுந்து போடாம எங்க வீட்டு ஆளுகளை அனுசரித்து என்று முத்து தேம்பினான். ஆமாம், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தெய்வம்னா நீ தெய்வம். நல்ல மேலு துணிக்கு கூட வக்கில்லாத நிலையில விட்டுட்டு போன எங்கள் அக்காளுக இன்னைக்கு மாடி வீட்டில். மேலும் பேச முடியாமல் ஈஸ்வரமூர்த்தியின் காலில் விழுந்து கதறினான் பாண்டி. மௌனம் கலைத்தார் ஈஸ்வரமூர்த்தி. இரண்டு பேரும் இனியாவது திருந்தி நல்லா வாழ பாருங்க. படித்து வெளிநாட்டுக்கு போன எத்தனையோ பேர் தங்கள் சொந்தங்களோடு சேர்ந்திருக்க வழியின்றி புழுங்குகிறார்கள் தெரியுமா? பல ஊர் ஜனங்க எனக்கு சொந்தக்காரங்களா பெருகி இருந்தும் நீங்கள் செஞ்ச காரியத்துக்காக அந்த உறவுகளை ஒதுக்க நான் நினைக்கல. நாம் எல்லோரும் ஒன்றா இருந்தால் எவ்வளவு பெருமை. நினச்சி பார்த்து இனியாவது நேர்மையாக இருங்கள். எனக்கு பிறகு என்னோட சொத்துக்களை ஒரு பகுதியை என்னை வளர்த்த வேலையாட்கள் குடும்பத்துக்கு போக மறுபகுதியை உங்கள் இருவரின் பேரில்தான் எழுதி வைத்துள்ளேன். இருப்பினும் நீங்கள் என் பெற்றோருக்கு செய்த பாவத்துக்காக ஒரு தண்டனை தரப்போகிறேன். எல்லோரும் திகைத்து பார்க்க ஈஸ்வரமூர்த்தி தொடர்ந்தார். என் பெற்றோரின் சமாதி நிலை நீங்கள் இருவரும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் தினமும் சென்று சுத்தம் செய்ய வேண்டும். அருகில் உள்ள நம் குலதெய்வ கோயிலையும் அவ்வாறே தூய்மைப்படுத்தி பராமரிக்கும் பொறுப்பு உங்களுடையது என்றார். ஐயா சாமி, போதும். இந்த வயசுல இம்பூட்டு மேலான நினைப்பு உள்ள உங்களை மண்ணு பயல்னு மடத்தனமாக நினைச்சமே. எல்லோரும் கண்ணீருடன் வணங்க ஈஸ்வரமூர்த்தி அமைதியாக இருந்தார். தலை கவிழ்ந்து நின்றார்கள் அனைவரும். மௌனமாக கிளம்பிச் சென்றார் ஈஸ்வரமூர்த்தி. அவர் வண்டி மறையும் வரை கைகூப்பி அந்த திசையையே பார்த்தபடி அனைவரும் நின்றிருந்தனர். முற்றும்.